ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். புதிய மாதத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவராலே எல்லாமே இந்த மாதம் கைகூடி வரும், ஜெயம் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நிற்கும் பொழுதே எல்லாமே ஆகும். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம், ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவளாகிலும் பலன் அற்றவளாகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவரை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடும் பொழுது ஒருவேளை நீங்கள் பலன் உள்ளவர்களாக இருக்கலாம், இல்லை பலவீனமும் சோர்ந்து போயும் துவண்டு போன நிலைமையிலையும் ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்ட சூழ்நிலை இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள ஒத்தாசைகளையும் உதவிகளையும் கொண்டு வந்து உங்களோடு சேர்ப்பார். பரிசுத்த ஆவியானவருடைய சார்ந்து நின்று அவரிடத்துல உங்க கைகளை உயர்த்துங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணை நிற்பார். பயப்படாதே, நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன ஆவியானவர் இந்த மாதம் முழுவதும் உங்க வலது கையை பிடித்து உங்களுக்கு துணை நிற்பார். பரிசுத்த ஆவியானவரை நீங்க தேவன் என்று சொல்லி, ஆவியானவரே உம்மை சார்ந்து இருக்கிறோம், உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மையே பிடித்திருக்கிறோம் என்று இந்த மாதம் நீங்க சொல்லும் பொழுது மனுஷன் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் காத்துக்கொள்வார். மாயை பேசுகிற வாயையும் கள்ளத்தனமான வலது கையுடைய அந்நிய புத்திரன் கைக்கு இந்த மாதம் உங்களை விலக்கி ரட்சிப்பார். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிற மனுஷருடைய கைகளுக்கு உங்களை விலக்கி ரட்சித்து அந்த மனிதர்கள் வெட்கப்படும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்வார். உங்களுக்கு விரோதமாய் பொல்லாங்க நினைக்கிற எல்லா தீவினைகளையும் செயலிழந்து போகும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்வார். இந்த மாதம் ஜனங்கள் ஜாதிகளின் ஆலோசனைகளை பரிசுத்த ஆவியானவர் அபத்தமாக்கி போடுவார். இந்த மாதம் தந்திரக்காரன் கைகளை அவங்க காரியங்கள் நடத்தக்கூடாதபடிக்கு உபாயங்களை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுவார். இந்த மாதம் திரியாவாரக்காரன் ஆலோசனைகளை கர்த்தருடைய ஆவியானவர் கவிழ்த்து போடுவார். இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் மனிதர்கள் நமக்கு ஜெபிக்கிறவர்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எந்த காரியங்களோ மேற்கொள்ள விடாதபடி பண்ணுவார். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் செய்வார். ஆசாவுக்கு விரோதமாய் வந்தவர்கள் திரும்ப பலன் கொள்ளாதபடி முறிந்து விழுந்தார்களாம். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் அவர்கள் எல்லாம் முறிந்து விழும்படியாய் நம்மளை எழுந்து நிற்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்வார். நம்மை நம் தலையை சுற்றிலுமாய் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக நம் தலையை இந்த மாதம் உயர்த்தும்படியாய் செய்வார் பரிசுத்த ஆவியானவர். அது மாத்திரம் இல்ல, ஆசாக்கு பின்பு இளைப்பாற பண்ணினாராம். ஆசாவுடைய காலத்துல இளைப்பாறுதலை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தாராம். இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய சமூகம் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொண்டு வரும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை அமர்ந்த அண்டையிலே நடத்தி கொண்டு போவார். இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நில்லுங்க. பரிசுத்த ஆவியானவரை பிடித்து நில்லுங்க. பரிசுத்த ஆவியானவர்களை ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர்களை நிலைத்திருங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்து துணை நின்று மனுஷன் மேற்கொள்ளாதபடி செய்து உங்களை இளைப்பாற பண்ணுவார். இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை அளவில்லாமல் பெற்று பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நிற்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். எல்லா துதிகன மகிமையுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.